ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோ பார்த்துருப்பீங்க. நானே சமைக்கிறேன் அப்பா, நீ குழந்தை பார்த்துக்கிட்டா போதுன்னு சொல்லியிருப்பேன். சமைக்கிறதுக்கு இப்போ வெயில் சரியான வெயிலுங்க, வெளியிலையும் போக முடியல. சரி, சமைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு எலுமிச்சம்பழம் புளிச்சு தக்காளி இந்த லெமன் சாப்பாடு. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன கீரைன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒன்று வந்து குப்பைமேனி கீரை, அது கொஞ்சம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தாங்கீரை, அது கொஞ்சம் இருக்குது. அப்புறம் கரிஞ்சிக்குட்டி கீரை அங்கங்கே கொஞ்சம் முளைச்சிருக்கு. அப்புறம் கோவைக்கீரை அது கொஞ்சம் படர்ந்துருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஷோ பண்ணியிருப்பேன், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே பொரித்து ஒரு கீரை பொரியல் மாதிரி செஞ்சுட்டு லெமன் சாப்பாடு இதுதான் நீங்கள் செய்ய போகிறேன். வாங்க, பொரிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஓரளவுக்கு கீரையெல்லாம் பொரிச்சிட்டேன். இதை சுத்தம் பண்ணி செஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கீரை அரிஞ்சு வச்சு வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு வர மிளகா, தேங்காய். இப்போ நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு விசில் வந்துட்டுருக்கு. எலுமிச்சங்காய் சாப்பாடு செஞ்சிடலாம். இப்போ கீரை ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு பார்த்தேன், அருமையாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அது பொதுவாக அந்த சிறுகீரையெல்லாம் கிடச்சி உள்ளே போட்டிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். சிறுகீரை வந்து சிறுகீரை, அப்புறம் இந்த தொய்யக்கீரை, பண்ணைக்கீரை, இதெல்லாம் இந்த சீசனில் கிடைக்கல. கிடச்சுன்னா அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுவும் நல்லா இருந்துச்சு. ஹெல்த்தியாக நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இதுதான் எங்கள் வீட்டு லஞ்சு. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.